20 வருடங்களாக கிறிஸ்தவ போதகராக இருந்து 7 வருடங்கள் யூடியூபில் தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி என்கிற சேனலில் இயேசு கிறிஸ்துவே கடவுள், அவர்தான் இரட்சகர், நீங்கள் அவரை விசுவாசிக்கும் போது ரட்சிக்கப்படுவீர்கள் என போதகம் பண்ணி கொண்டு வந்தவரின் பெயர்தான் சகோதரர் லெனின். கடந்த ஒரு வருடமாக இவர் கிறிஸ்தவத்தில் இல்லை. இவர் கிறிஸ்தவ போதகராக இருந்தபோது யூடியூபில் பல்வேறு கிறிஸ்தவ செய்திகளை வெளியிட்டு வந்தார். அப்படி அவர் செய்திகளை வெளியிடும் போது மிகவும் குறிப்பாக ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனால் அந்த ரட்சிப்பை இழக்கவே முடியாது என்பதை உறுதியாக பேசி வந்தார். இவருடைய செய்திகளை தொடர்ந்து கேட்டு வந்தவர்களுக்கு நான் சொல்வது புரியும். ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனால் அந்த ரட்சிப்பை இழக்கவே முடியாது என்பதை இவர் அழுத்தம் திருத்தமாக பேசி வந்தார். உதாரணத்திற்கு சகோதரர் லெனினே என்ன சொல்லுகிறார் என்பதை பாருங்கள்.
நான் என்ன போதிக்கிறேன்? இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து ரட்சிக்கப்பட்ட நாம் நம்முடைய ரட்சிப்பை இழக்க மாட்டோம். இதுதான் என்னுடைய போதனை. ஒரு முறை ரட்சிக்கப்பட்ட நாம் ரட்சிப்பை ஒரு காலம் இழக்க மாட்டோம். ரட்சிக்கப்பட்ட பிறகு நாம் எப்படி வாழ்ந்தாலும் அடைந்த ரட்சிப்பை இழக்கவே மாட்டோம். நாம் பரலோகம் செல்வது நிச்சயம். அதுல ஒரு மாற்றமும் கிடையாது. இதுதான் என்னுடைய போதனை.
சகோதரர் லெனின் என்ன சொன்னார்னு கேட்டீங்களா? இது மட்டுமல்ல, ரட்சிக்கப்பட்ட மனிதனால் அவன் பெற்ற ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதாக நம்பக்கூடிய கிறிஸ்தவர்கள் இவருடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இவர் என்ன சொல்றாரு? ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதனால் அவன் பெற்ற ரட்சிப்பை இழக்கவே முடியாது என்பதாக சொல்கிறார் அல்லவா? இந்த கருத்தை ரட்சிப்பை இழக்க முடியும் என நம்பக்கூடிய கிறிஸ்தவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதனால இவர்கள் எல்லோருமே சகோதரர் லெனின் இடத்துல ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதற்காக சில கேள்விகளை அவரிடத்துல கேட்டிருந்தாங்க. அந்த கேள்விகளுக்கும் இவர் பதில் கொடுத்தார். அதிலும் மிக குறிப்பாக ரட்சிப்பை இழக்க முடியும் என நம்பக்கூடிய கிறிஸ்தவர்கள் காட்டக்கூடிய வசனங்களுக்கு இவர் விளக்கம் கொடுத்தார். இப்படி ரட்சிக்கப்பட்ட மனிதன் தான் பெற்ற ரட்சிப்பை இழக்கவே முடியாது என பேசி வந்த சகோதரர் லெனின் இப்போது இவருடைய உபதேசத்திற்கு மாறாக ரட்சிக்கப்பட்ட மனிதன் ரட்சிப்பை இழக்க முடியும் என நிரூபித்து காட்டியிருக்கிறார். அது எப்படி என்பதைத்தான் உங்கள் முன்பாக ஆதாரமாக காட்டப்போகிறேன். ரட்சிக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதை எப்படி நிரூபித்து காட்டியிருக்கிறார் என்பதை இப்போது பார்க்கலாம். சகோதரர் லெனின் கடந்த ஒரு வருடமாக கிறிஸ்தவத்தில் இல்லை, கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறிவிட்டார். எதனால் நீங்கள் கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறினீர்கள் என்று கேட்கும்போது, கிறிஸ்தவம் என்பது பைபிளை அடிப்படையாக கொண்ட ஒரு மார்க்கம். இன்றைக்கு பைபிள் நம்பத்தகுந்த புத்தகம் அல்ல, அதில் பல்வேறு பொய்களும் முரண்பாடுகளும் நிரம்பி இருக்கின்றன.
அதனால்தான் நான் கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறினேன் என்பதாக காரணம் சொல்கிறார். இப்போது செக்குலர் மேட்டர்ஸ் என்கிற பெயரில் யூடியூப் வலைதளத்தில் கிறிஸ்தவத்திற்கும் கிறிஸ்தவத்திற்கு எதிராக பைபிளில் எழுதப்பட்டதெல்லாம் பொய் என்பதை நிரூபிக்க தொடர்ந்து வீடியோக்களை பதிவு செய்து கொண்டு வருகிறார். இப்படிப்பட்ட வீடியோ பதிவு ஒன்றில் கீழே கமெண்ட் பகுதியில் ஒரு சகோதரன், நீங்க கிறிஸ்தவத்தை விட்டு போயிட்டீங்க, மீண்டும் திரும்பி வாங்க, மனம் திரும்புங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த பதிவுக்கு பதிலாக சகோதரர் லெனின் போட்ட ஒரு கமெண்டை இப்ப நீங்க பாருங்க. அந்த சகோதரன் என்ன எழுதியிருக்கிறாரு? நிச்சயமாகவே முடிவு உண்டு, என் நம்பிக்கை வீண் போகாது. மனுஷரால் இது கூடாததுதான், ஆனால் தேவனால் எல்லாம் கூடும். எபிரேயர் 6:9-10. சூழ்நிலைகள் மாறும், நீங்கள் மனம் திரும்புவீர்கள், மறுபடி வருவீர்கள், நல்வாழ்வு பெறுவீர்கள். அந்த நாளுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்பதாக எழுதியிருக்கிறார். இந்த பதிவுக்கு சகோதரர் லெனின் என்ன கமெண்ட் போட்டார் அப்படின்றத வாசிக்கிறோம் பாருங்க. நான் மனம் திரும்புவது தேவனாலும் கூடாத காரியம் என்றுதான் எபிரேயர் 6:4-6 வசனங்கள் சொல்கிறது. பிறகு நீங்கள் அதை மறுத்து நான் மனம் திரும்ப முடியும் என்கிறீர்கள். இதுதான் கிறிஸ்தவர்களின் பிரச்சனை. நீங்களே பைபிளை நம்பாத போது நான் ஏன் நம்ப வேண்டும் அப்படின்னு எழுதியிருக்கிறார். இங்கே எபிரேயர் 6:4-6 வசனங்களை குறிப்பா காட்டுறார். இந்த வசனத்தை வைத்து என்ன சொல்லுகிறார்? நான் மனம் திரும்புவது தேவனாலும் கூடாத காரியம் என்றுதான் எபிரேயர் 6:4-6 வசனங்கள் சொல்கிறதாம். இதே போல இன்னொரு கமெண்ட்டை பாருங்க. ஒரு சகோதரன் எப்படி எழுதியிருக்கிறார் பாருங்க. வேதத்தை தவறாக புரிந்ததன் விளைவு தேவனின் ரட்சிப்பு, அன்பு, கிருபை இழந்ததின் விளைவு உங்கள் நிலை. நல்லா கவனிங்க. வேதத்தை தவறாக புரிந்ததன் விளைவு தேவனின் ரட்சிப்பு, அன்பு, கிருபை இழந்ததின் விளைவு உங்கள் நிலை அப்படின்னு போட்டிருக்கிறார். அதனால நீங்க மனம் திரும்புங்கள். அதாவது ரட்சிப்பை நீங்க இழந்துட்டீங்க, அதனால உங்களுடைய நிலை இதுதான், நீங்க மீண்டும் மனம் திரும்புங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறார். அதற்கு சகோதரர் லெனின் என்ன பதில் கொடுத்திருக்கிறாருன்னு பாருங்களேன். வேதத்தை தவறாக புரிந்தது நீங்கள்தான். எபிரேயர் 6:4-6 வசனங்கள் நான் மனம் திரும்ப முடியாது என்று சொல்கின்றன. ஆனால் நீங்கள் உங்கள் வேதம் சொல்வதற்கு விரோதமாக என்னை மனம் திரும்பச் சொல்கிறீர்கள். பாருங்க, வேதத்தை தவறாக புரிந்தது நீங்கள்தான் அப்படின்னு சொல்லிட்டு எபிரேயர் 6:4-6 வசனங்களை காமிச்சு நான் திரும்பவும் மனம் திரும்ப முடியாது அப்படின்னு சொல்றார். அப்ப திரும்பவும் மனம் திரும்ப முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் திரும்பவும் ரட்சிக்கப்பட முடியாது அப்படின்னு சொல்றார். ஏன்னா ரட்சிக்கப்பட்ட அந்த மனிதன் ரட்சிப்பை இழக்கும் போது அவனால் திரும்பவும் மனம் திரும்ப முடியாது அப்படின்னு வேதம் சொல்லுது அப்படின்றத இவரே ஒத்துக்கிறார். ஆனால் இவர் என்ன பேசி வந்தாரு? ரட்சிக்கப்பட்ட மனிதன் அந்த ரட்சிப்பை இழக்கவே முடியாது, அதற்கு வாய்ப்பே இல்லை, வேதம் அதைத்தான் போதிக்கிறது அப்படின்னு பேசி வந்தவர் இன்றைக்கு இவருடைய கருத்துக்கு மாறாக, இவர் வேதத்திலிருந்து என்ன போதித்தாரோ அதற்கு மாறாக ரட்சிக்கப்பட்ட மனிதனால் அந்த ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதை நிரூபிக்கத்தான் எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 4-6 வசனங்களை வாசிச்சு பாருங்க. நான் ரட்சிப்பை இழந்துட்டேன், நான் திரும்பவும் மனம் திரும்ப முடியாது என்பதாக இந்த கமாண்ட்லேயே பதில் சொல்றார். சரி, சகோதரர் லெனின் ரட்சிக்கப்பட்ட மனிதனால் தன்னுடைய ரட்சிப்பை இழக்க முடியாது என்பதை போதித்தவர். இப்படி அவர் போதிக்கும் போது கிறிஸ்தவத்தில் ஒரு சில கூட்டங்கள் அது எப்படி ரட்சிப்பை இழக்க முடியாதுன்னு சொல்லலாம்? ரட்சிக்கப்பட்ட மனிதனால் தன்னுடைய ரட்சிப்பை இழக்க முடியும், பாவத்தின் காரணமாக அவனால் அந்த ரட்சிப்பை இழந்து போக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு அன்றைக்கே அவர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த கூட்டம் ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதற்கு ஆதாரமாக காட்டக்கூடிய ஒரு வசனம்தான் இந்த எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 4-6 வரை உள்ள வசனங்கள். இந்த ரட்சிப்பை இழக்க முடியும் என நம்பக்கூடிய கிறிஸ்தவ கூட்டம் இந்த வசனத்திற்கு எப்படி விளக்கம் கொடுப்பார்கள் தெரியுமா? அதை இப்போது பார்ப்போம். எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 4-6 வரை உள்ள வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். ஏனெனில் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் தேவனுடைய நல்வார்த்தையையும் இனிவரும் உலகத்தின் பெலன்களையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இந்த 4வது வசனத்திலே ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றும் அப்படின்னு இருக்கு. ஒரு மனிதன் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டாச்சு, பரம ஈவை ருசி பார்த்தாச்சு, பரிசுத்த ஆவியை பெற்றாச்சு. எந்த ஒரு மனிதன் ஒரு தரம் பிரகாசிப்பிக்கப்பட்டு பரம ஈவை ருசி பார்த்து பரிசுத்த ஆவியை பெறுவான்? ரட்சிக்கப்பட்ட ஒரு மனிதன் தான் பிரகாசிப்பிக்கப்பட்டும் பரம ஈவை ருசி பார்த்தும் பரிசுத்த ஆவியை பெற்றவனுமாக இருக்கிறான். அப்போ ஒரு மனிதன் பிரகாசிப்பிக்கப்பட்டாச்சு, பரம ஈவை ருசி பார்த்தாச்சு, பரிசுத்த ஆவியை பெற்றாச்சு அப்படின்னா அவன் ரட்சிக்கப்பட்ட மனிதன் தான். 5வது வசனம், தேவனுடைய நல்வார்த்தையும் இனிவரும் உலகத்தின் பலன்களை ருசி பார்த்தோம். ரட்சிக்கப்பட்ட மனிதன் தேவனுடைய நல்வார்த்தையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் எல்லாவற்றையும் ருசி பார்த்தும் மறுதலித்து போனவர்கள். 6வது வசனத்திலே மறுதலித்து போனவர்கள் அப்படின்னு இருக்கு. அப்போ ரட்சிக்கப்பட்ட மனிதன் அந்த ரட்சிப்பை இழக்க முடியும். ஏனென்றால் எல்லாவற்றையும், அதாவது தேவனை பற்றி எல்லாவற்றையும் தெரிந்து அறிந்து பரிசுத்த ஆவியை பெற்று தேவனுடைய நல்வார்த்தையும் இனிவரும் உலகத்தின் பலன்களையும் ருசி பார்த்தும் எல்லாவற்றையும் தெரிந்தும் மறுதலித்து போக முடியும். அதனாலதான் அந்த வசனம் சொல்லுது, மறுதலித்து போனவர்கள் தேவனுடைய குமாரனை தாங்களே மறுபடியும் சிலுவையில் அறைந்து அவமானப்படுத்துகிறபடியால் மனம் திரும்புவதற்கேதுவாய் அவர்களை மறுபடியும் புதுப்பிக்கிறது கூடாத காரியம். இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? ரட்சிக்கப்பட்டு விட்டாச்சு. ரட்சிக்கப்பட்டதுக்கு பிறகு ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை மறுதலித்து போக முடியும். அப்படி மறுதலித்து போய்விட்டானால் அவன் ரட்சிப்பை இழந்தவன். ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை இழந்தவன். அப்போ ஒரு மனிதன் ரட்சிப்பை இழக்க முடியுமா? இழக்க முடியும். இப்படி இந்த வசனத்திற்கு ரட்சிப்பை இழக்க முடியும் என்று சொல்கிறார்களே, அவர்கள் இந்த வசனத்திற்கு இப்படித்தான் பதில் கொடுப்பாங்க. அதனால இதே விளக்கத்தை தான் சகோதரர் லெனினும் எடுத்துக்கொள்கிறார் போல. அதனாலதான் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் திரும்பவும் மனம் திரும்ப முடியாது. அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியை பெற்றுவிட்டு பரம ஈவை ருசி பார்த்து விட்டு நான் இயேசு கிறிஸ்துவை இன்றைக்கு மறுதலித்து விட்டு கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறி வந்துட்டேன் என்றனால மறுபடியும் மனம் திரும்ப முடியாது அப்படின்னா என்ன அர்த்தம்? ரட்சிக்கப்பட்டு அந்த ரட்சிப்பை இழந்து விட்டேன், மீண்டும் என்னால் மனம் திரும்ப முடியாது அப்படின்னு அவருடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்றார். அப்போ இதிலிருந்து என்ன தெரிகிறது? சகோதரர் லெனினே தன்னுடைய உபதேசத்திற்கு எதிர்மாறாக மாறிவிட்டார். தான் போதித்தது தவறு அப்படின்றத அவரே ஒப்புக்கொள்கிறார். ரட்சிக்கப்பட்ட மனிதனால் தன்னுடைய ரட்சிப்பை இழக்க முடியாது என்பதை உறுதியாக பேசி வந்த இவரே இன்றைக்கு ரட்சிப்பை இழக்க முடியும், அதுதான் உண்மை அப்படின்னு போயிட்டார். அப்போ இவருடைய கருத்துகள் இன்றைக்கு இந்த மாதிரி தான் இருக்கிறது. ரட்சிக்கப்பட்ட மனிதன் தன்னுடைய ரட்சிப்பை இழக்க முடியாது, அதைத்தான் வேதம் சொல்லுகிறது அப்படின்னு அன்னைக்கு சொன்னாரு. இன்றைக்கு கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறி போன உடனே, ஆமா, ரட்சிக்கப்பட்ட மனிதனால் தன்னுடைய ரட்சிப்பை இழக்க முடியும், ரட்சிக்கப்பட்டு ரட்சிப்பை இழந்ததினால்தான் என்னால் மீண்டும் மனம் திரும்ப முடியாது, அது தேவனாலும் கூடாத காரியம் என்பதாக சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, எபிரேயர் 6ஆம் அதிகாரம் 4-6 வரை உள்ள வசனங்கள் அப்படித்தான் சொல்லுது. ரட்சிக்கப்பட்ட மனிதன் ரட்சிப்பை இழக்க முடியும் என்பதாகத்தான் சொல்லுகிறது என்பதை தெளிவாக இந்த கமெண்ட்ல எழுதியிருக்கிறார். கடைசியாக இந்த பதிவை நான் எதற்காக வெளியிட்டேன் என்பதை உங்களிடத்தில் சொல்ல விரும்புகிறேன். கிறிஸ்தவத்தில் இருக்கும்போது சகோதரர் லெனின் இப்படி பேசினாரு, இன்றைக்கு மாறின உடனேயே இப்படி பேசுறாரு, இதற்கான வித்தியாசத்தை பாருங்கள் என்று அவரை தாக்கி பேசுவதற்காக இந்த பதிவை நான் போடலை. பின்பு எதற்காக இந்த பதிவை வெளியிட்டேன் என்றால், சகோதரர் லெனின் கிறிஸ்தவ போதகராக இருந்தபோது பைபிளில் இருக்கக்கூடிய சில உண்மைகளையும் கிறிஸ்தவத்திற்கு எதிராக வந்த சில கேள்விகளுக்கு பதில் கொடுத்து அவருடைய பேச்சுகளில் ஒரு சில தெளிவான கருத்துகள் இருப்பது போல நான் உணர்ந்திருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவத்தை விட்டு வெளியேறின உடனேயே இவருடைய கருத்துகளுக்கே பல முரண்பட்ட கருத்துகள் இவருடைய பேச்சுகளில் தெரிகிறது. அதில் ஒன்றுதான் இந்த ரட்சிப்பை இழக்க முடியும், ரட்சிப்பை இழக்க முடியாது என்ற விவாதமும். இன்றைக்கு சகோதரர் லெனின் அவர்கள் கடவுளே இல்லை என்ற கொள்கைக்கு மாறிவிட்டார். அவருடைய பேச்சுகளிலும் வீடியோக்களும் இது நன்றாகவே தெரிகிறது. கிறிஸ்தவத்தில் இருந்ததுனால கிறிஸ்தவத்தை தனிப்பட்ட விதமாக நன்றாக தெரிந்து வைத்தவர் அவர். பைபிளில் இருக்கக்கூடிய வசனங்களை கூட இன்றைக்கு மாற்றி சில காரியங்களை அவர் பேசிக்கொண்டு வருகிறதை நான் பார்க்கிறேன். ஒருவேளை சகோதரர் லெனின் அவர்கள் இந்த வீடியோவை பார்த்தாங்கன்னா உங்களுக்கு அன்பான வேண்டுகோள், மீண்டும் இயேசு கிறிஸ்துவிடம் வந்துவிடுங்கள். உண்மை என்ன என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும். யாரும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. நமக்காக சிலுவைக்கு சென்று மரித்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எந்த மனிதனையும் முற்று முடிய ரட்சிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்பது உங்களுக்கே தெரியும். Please come back to Christ.